மறுபடியும் சத்திய வசன நிகழ்ச்சிக்கு ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த தேவ சிந்தனைக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் பதினைந்தாம் பதினாறாம் வாக்கியங்கள். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கின்ற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வார்த்தையை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களை போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமுள்ள சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பு இல்லாமல் செய்யுங்கள் என்று பவுலடிகள் ஆலோசனை சொல்லுகின்றார். இப்போ நாம் வீட்டிலேயா இருக்கட்டும், தொழில் இடங்களிலேயா இருக்கட்டும், பாடசாலையிலேயா இருக்கட்டும், பணிகளிலேயா இருக்கட்டும், எல்லா இடங்களிலேயும் ரெண்டு விதமாக நாங்கள் நபர்களை காணுகின்றோம். வீட்டில் அம்மா கூட நிறைய வேலைகளை செய்வாங்க, அப்பா கூட நிறைய வேலைகளை செய்வாங்க. ஆனால் புறுபுறுத்து கொண்டு முறுமுறுத்து கொண்டு எந்த நேரமும் ஏசி பேசிக்கொண்டு தங்களுக்குள்ளேயே தாங்கள் நொந்து கொண்டு புழுங்கிக் கொண்டு தங்களுக்குள்ளே வேதனைப்பட்டு கொண்டு முறுமுறுத்து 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 கொண்டு இருப்பாங்க. அது ஒரு வகையான காரியம். அது தங்களை தாங்களே கெடுத்து கொள்கிற விஷயம். இன்னொரு விஷயம் இருக்குது, சூழ இருக்கிறவங்கள உடைச்சு போடுவாங்க, சூழ இருக்கிறவங்கள நொறுக்கி போடுவாங்க. அது தர்க்கிப்பு. எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது என்கின்ற மனப்பான்மையிலையும், மற்றவர்கள் எல்லாருமே பிழை, நாம் மட்டும்தான் சரி என்கின்ற மனப்பான்மையிலையும் அநேகர் இன்றைக்கு தர்க்கித்து தர்க்கித்து தங்களை சூழ இருக்கிற எல்லாரையும் காயப்படுத்துறது, உடைச்சு போடுறது, அவர்களை வேதனைப்படுத்துறதே ஒரு நிலைமையாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தர்க்கிக்கிறவர்களா, முறுமுறுக்கிறவர்களா? நான் பேசுகின்ற நான் தர்க்கிக்கிறவனா, முறுமுறுக்கிறவனா? வேதத்தின் வெளிச்சத்தில் நாம் எங்களை அடையாளம் காண வேண்டும் என்கின்றார் பவுல். ஜீவ வசனமாகிய இந்த வசனத்தை பிடித்து கொண்டு என்று பவுல் சொல்லுகிறதன் காரணம், எங்கள் வாழ்க்கையில் பல சவால்களை நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற பொழுது எப்பொழுதும் அந்த சவால்களை எதை கொண்டு எதிர்கொள்ளலாம் என்றால், வேத வசனம், ஜீவ வசனம், வேத வசனமாகிய இந்த பட்டயத்தை கொண்டு தான் நாங்கள் இந்த விடயங்களை, ஜீவ வார்த்தையை பிடித்து கொண்டு தான் நாங்கள் எந்த பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆனபடினால எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் காலையில், நான் நினைக்கிறேன் இன்றைக்கு கூட காலையில் நீங்கள் தியானம் பண்ணியிருப்பீங்கண்டு. அப்படி தியானம் பண்ணாதவர்கள் இருந்தால் நீங்கள் இந்த செய்திக்கு பிறகு வேதத்தை எடுத்து தியானம் பண்ணுங்க. கர்த்தரோடு உறவில்லை என்றால், ஜீவ வார்த்தையை பிடித்து கொள்ளுகிறவர்களாக நாங்கள் இல்லை என்றா நாம் முன்னேறி இறைவனோடு சேர்ந்து பணிகளை செய்ய முடியாது. ஆனபடினாலே எப்படிப்பட்டவர்கள் பணியிலே சாதிக்கிறார்கள்? அவர்கள் இறைவனுக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருக்கிறவர்கள். அவர்கள் எதை செய்தாலும் இறைவனுடைய மகிமைக்காக செய்பவர்கள். அவர்கள் எதை தங்களுடைய வாழ்க்கையிலே என்ன எதிர்மறையான விஷயங்கள் நடந்துவிட்டாலும் வேதத்தையும் வேத சத்தியங்களையும் நம்புகிறவர்களாய் இருக்கின்ற பொழுது அப்படிப்பட்டவர்கள் வாழ்வினாலே அநேக சாதனை தருகின்ற பணிகளை செய்து சாதிக்க முடியும். மற்றவர்களால் ஓடி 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 பெருசா காரியங்களை செய்கிறதா இருக்கும், பிள்ளைகளுக்காகவே வாழுகிறத போல இருக்கும், அல்லது நண்பர்களை பாடசாலையில் அதிகம் சம்பாதித்தது மாதிரி இருக்கும். எல்லாம் ஒரு தோற்ற மயக்கமே ஒழிய அவர்கள் செய்து சாதித்தவை ஒன்றும் இல்லை. காரணம், வேதம் சொல்லுகிறது, நீங்கள் இப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருக்கிற அந்த மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் உண்டாயிருக்கத்தக்கதாக கிறிஸ்துவின் வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே நல்ல சுடர்களை போல, சூரியனை போல, சந்திரனை போல பிரகாசமான ஒரு வாழ்க்கையை வாழுகுவதனால் உங்களால் சாதிக்க முடியும் என்று பவுல் அடிகள் சிறையிலே இருந்து தன்னுடைய இந்த வாசகர்களுக்கு ஆலோசனை சொல்லுகின்றார். எவ்வளவு பாடு சிறையில், எவ்வளவு வேதனை சிறையில். ஆனால் அத்தனை சிறை பாடுகள் வேதனையின் மத்தியிலேயும் அவர் ஏன் இப்படி ஒரு ஆலோசனையை சொல்லுகின்றார் என்றால், தங்களை உருக்காதவர்கள், தங்களை மெழுகுவர்த்தியை போல உருக்காதவர்கள், தங்களுக்கு மேலே வருகின்ற எல்லா விஷயங்களையும் ஆண்டவரை மட்டும் விசுவாசித்து நம்பி அந்த கன்மலையின் மேலே உறுதியாக நிற்காதவர்கள் எப்படி குடும்பத்தில் சாதிக்கலாம்? எப்படி பிள்ளைகள் வாழ்விலே சாதிக்கலாம்? எப்படி பணி வாழ்விலே சாதிக்கலாம்? அவர்களால் எதையும் சாதிக்க முடியாது என்பது தான் பவுல் அடிகளுடைய இந்த சிறிய ஆலோசனையாக இருக்கிறது. அதனாலே முறுமுறுப்பு வேணாம், தர்க்கிப்பு வேணாம். எங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் கூடாக நாங்கள் எதையும் சாதிக்க முடியாது. காரணம், இந்த உலகம் கோணலும் மாறுபாடுமான சந்ததியால் நிறைந்தது. இந்த உலகம் எங்களை திருப்பி திருப்பி நோகடிக்கும். இந்த உலகம் எங்களை திருப்பி திருப்பி வேதனைப்படுத்தும். இந்த உலகத்திலே நாங்கள் நீதியை நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் இந்த உலகத்திலே இருந்து வருகின்ற எல்லா காயங்களுக்கும், எல்லா வேதனைகளுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்களால் சரியான முறையில் நாம் முகம் கொடுக்க கூடுமென்றால் அது எங்களுடைய தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஜீவ வார்த்தைகளை கொண்டு அந்த வார்த்தையின் பலத்திலே விசுவாச நம்பிக்கையுடையவர்களாய் இருந்து நாங்கள் எதிர்நோக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தேவன் நீதி செய்வார், தேவன் பதில் செய்வார், தேவன் மாறாதவர், அவரிடத்தில் எக்காலத்திலும் நாம் நம்பிக்கை கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு அவரிலே நாம் தங்கியிருக்கின்ற பொழுது நாங்கள் சுடர்களாய் ஒளி கொடுக்கலாம். இதுதான் பவுலடிகள் இந்த மூன்று வாக்கியங்களுக்கூடாக எங்களோடு இந்த காலை வேளையிலே பேசுகின்ற செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நேயர்களுக்கும் நான் சொல்லுகின்ற ஒரு சிறிய அறிவுரை இதுதான். உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை வரலாம், உங்களுடைய வாழ்க்கையிலே வேதனை வரலாம், சவால்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம் வரலாம். வந்தாலும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே புழுங்கி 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 நொந்து கொண்டிருக்காதீங்க. தேவனுடைய சமூகத்திலே ஊற்றி விடுங்கள். ஜெபத்தோடையும் துதியோடையும் சோஸ்திரத்தோடையும் உங்களுடைய மனசின் காயங்கள் வேதனைகள் எல்லாவற்றையும் சுவர்ந்த வர்க்கமாய் அவருடைய சமூகத்திலே ஊற்றி விடுங்க. அப்ப நீங்க புழுங்கிட்டு இருக்க தேவையில்லை, முறுமுறுத்து கொண்டு இருக்க தேவையில்லை. ரெண்டாவது, தர்க்கிப்பையும் விட்டு விடுவோம். நீ தான் காரணம், உன்னால தான் நடந்துச்சு, நீ தான் இதுக்கு பிரச்சனை, உன்னால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன் சும்மா தர்க்கிச்சு மற்றவர்களை நோகடிக்காமல் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் விசுவாசத்தோடு அமர்ந்திருப்போம். ஜெபிப்போமா?
நல்ல ஆண்டவரே சுவாமி, இந்த செய்திக்காக உங்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை வேளையிலே பவுலடிகள் இந்த சிறை கம்பிகளுக்கு பின்பதாக நின்று கொண்டு பிலிப்பிய திருச்சபைக்கு சொல்லுகின்ற மேலான சத்தியம், உங்களுக்காக நாம் உருகாவிட்டால் எங்களால் ஒளி கொடுக்க முடியாது. உங்களோடு சேர்ந்து நாம் நீங்கள் தருகின்ற அத்தனை இடங்களிலும் உங்களுடைய ஜீவ வாக்கியங்களை பற்றி பிடித்தவர்களாய் உங்களோடு நிலை நிற்கவில்லை என்றால் மகிழ்ச்சியோடு நாம் வாழ முடியாது. ஆதலினால் எப்பொழுதும் எல்லா சூழல்களிலும் உம்முடைய ஜீவ வார்த்தைகளை பற்றி பிடித்தவர்களாய் இந்த மாறுபாடான கோணலான சமூகத்துக்கு முன் சுடர்களைப் போல பிரகாசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவுடைய நல்ல நாமத்திலே ஆமென், ஆமென்.